சிவனுக்கு ஒரு கல் வாங்கினோம், சிவனோட அருள் இருந்தால் தான் ரொம்ப கிடைக்கும், நல்லது.
எல்லாம் அவன் செயல்.
இது வரைக்கும் யாருமே செஞ்சதில்லை, எல்லாம் அவன் செயல். இது வரைக்கும் கிட்டத்தட்ட மூவாயிரம் வருஷம் ரோடு கீடு எந்த இதுவும் கிடையாது, எல்லாம் இதாக தான். பழைய கோயில் நல்லா இனிமே தான் நல்லா இதாக இருக்கும்.
ஏவே பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் வந்து இதில் வந்து முள் கல்லெல்லாம் நிறைய கிடக்கும், அதில் தான் போயிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த பாதை போட்டு கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே ஒரு சந்தோஷமா இருக்குது. அவங்களுக்கு மட்டும் இல்லை, வர்ற ப பக்த
மக்கள் எல்லாருக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாரும் நல்லா எல்லாம் சொல்லிட்டாங்க.
ஒரு மாசத்தை இடுப்பு வலிக்குது, மேலே இருந்துட்டு வரேன், வந்துடுறேன் வந்துடுறேன். இப்போ வந்து ஐயா மேலே இருக்கிறாருமா.
ஏன்னா அம்மா வந்து அக்கறை மேற்பார்வை தான், இங்கேயும் மேற்பார்வை தான்.
ஆமாம், இங்கேயும் மேற்பார்வையில் தான் இருக்கு, அக்கரகத்துலையும்.
எழுபத்தி இரண்டு செழுவத்தூர் அருள்மிகு ஸ்ரீ சௌந்தர நாயகி அம்மன் சமேத ஜடாயுபுரீஸ்வரர் ஆலயத்தில் இருந்து தெய்வீக இசை கடிகாரம் ஒலிக்கும் நேரம்.
நேரம் மாலை ஆறு மணி.
மணி நாலாயிரம்.
அபிராமி அந்தாதி.
மூணு நாளாக மண்ணு போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
வெயில் எப்படி இருக்கு?
வெயில் கடுமையாக இருக்குங்க.
எல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, இனிமேல் தான் கழுவி விடணும்.
நேரம் மாலை ஆறு மணி.
மணி நாலாயிரம்.
அபிராமி அந்தாதி.
பாருங்க, அவங்க மூத்த தம்பதிகளா இருந்தாருன்னா இன்னமும் வந்து அந்த கோயிலுக்கு, சிவன் கோயிலுக்கு செய்யறத வந்து கடவுள் வந்து அவங்களுக்கு ஒரு பாக்கியமா கொடுத்துருக்காங்க.
ஐயா
சிவனுக்கு செய்யறது பாத்தீங்கன்னா எல்லாராலையும் வந்து இதெல்லாம் செய்யவே முடியாது. கட ஆமா,
சிவன் தொண்டு வந்து எல்லாருக்கும் கிடைக்காது தம்பி. நானே கோடி கோடியாக போச்சு பணம் வச்சிருந்தாலும் எனக்கு அந்த வந்து யாபகம் வராது, அதை செய்யணுங்கிற மனப்பான்மை வராது.
அந்த ஒரு அருள் கிடைச்சா மட்டும்தான்.
இவர் இது வந்து சிவன் போய் யார் மனசு மூலியமாக நம்ம இடத்துக்கு வரணும், அவங்க செய்யணுங்கிறது எண்ணங்கள் போய் இந்த சாமி போய் அவங்க மனசில் நைட்டு குடியிருந்து அவங்கள்ட்ட சொல்லி அது மூலியமாக தான் இதெல்லாம் வந்து வருதா ஒழிஞ்சு.
ஐயா இது மட்டும் இல்லையா, இதே அந்த மூத்த தம்பதிகளை வந்து முருகனுக்கும் சுற்றி போட சொல்லியிருக்காங்க.
சரி, ஆ
இதே தம்பதிகள் எவ்வளோ பெரிய ஆ இதே தம்பதிகள் தான் அதையும் சுற்றி போட சொல்லியிருக்காங்க முருகனுக்கும்.
இதை செஞ்சவங்களே செஞ்சவங்கள அது பாரு, அவங்களுக்கு ஒரு எண்ணங்கள் வந்திருக்கு பாரு மனசுக்குள்ளே, இதெல்லாம் செய்யணும்னு.
ஆ ரொம்ப நல்லது. செய்யுங்க. செய்யறதுனால இன்னொன்று யாருமே இது வரைக்கும் செஞ்சது கிடையாது.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? முருகன் சன்னதியிலேருந்து அம்பாள் சன்னதி வரைக்கும் கல் போட போறோம். இதை போட போறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரை சேர்ந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் மூத்த தம்பதிகள் தான் வந்து இன்னைக்கு வந்து முருகன்லேருந்து அம்பாள் வரைக்கும் வந்து கல் போட்டு கொடுக்குறாங்க. அந்த மூத்த தம்பதிகளுக்கு கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மகிழ்ச்சியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். கோயம்புத்தூரை சேர்ந்த மூத்த தம்பதிகள் அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
இந்த கல்லு போட்டு கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கூட ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. எங்கள் ஊர் ஆத்துக்கரையில் பார்த்தீங்கன்னா அறுபது எழுபது கரும்பு கட்டை வச்சு ஒரு பத்து இருபது வாழைதாரை வச்சு பொங்கல் விழா கொண்டாடணும். அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அதை செய்ய சொன்ன தம்பதிகள் தான் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கும் இப்போ வந்து கல் போடுறதுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு தான் இப்போ வந்து முருகர்லேருந்து அம்பாள் வரைக்கும் கல் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
அந்த அக்காவும் அண்ணனும் எந்த குறைகளும் இல்லாமல் இன்னமும் பல வருஷம் அவங்க நல்லா இருக்கணும். இன்னும் மக்களுக்கு ஏழை பாழைக்கு இன்னும் நிறைய அவங்க அள்ளி அள்ளி அவங்க செய்யணும். அவங்களுக்கு நல்ல நிம்மதியை கொடுக்கணும். சிவன், முருகன், அம்பாள் அந்த தம்பதிகளுக்கு இந்த அருள் அதிகம் அவங்களுக்கு கிடைக்கணும்.
முருகர்லேருந்து அம்பாளுக்கு வேலைய ஆரம்பிச்சிட்டோம். முருகர்லேருந்து நேராக துர்க்கைக்கு வந்து, துர்க்கையிலேருந்து சண்டிகேஸ்வரருக்கு போய், சண்டிகேஸ்வரர்லேருந்து அம்பாளுக்கு போகுது.
ஒரே ரோட்டு
ஒரே ரோட்டை அப்படி சுற்றி போக வேண்டியதுதான்.
இருக்கிறதுல பெரிய பாதைண்ணே அது.
உள்ளத்துலேயே இதுதானே பெருசே. அப்புறம்
ஆமாம்,
மக்கள்லாம் மண்ணு போட்டுக்கிட்டு இருக்கு. அம்பாளை பார்க்க போகிறதுனா சீக்கிரம் வெட்டுங்க, வேகமாக வந்து காலில் முள்ளு கல்லு குத்தாமல் போகிற மாதிரி
வேகமாக தான் வெட்டி விட்றோம்.
சுறுசுறுப்பாக வெட்டிங்கன்னா அம்பாளை போய் பார்க்கலாம். முதல்ல மலையை உடச்சி தள்ளிக்கிட்டு இருக்கப்போ ஒரு சிவன் கோயிலுக்கு வந்து கோவையை சேர்ந்த மூத்த தம்பதிகள்னாலும் இதை செஞ்சு கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு அதனால சும்மா கிடந்த கோயிலுக்கு அவங்களா இறக்கப்பட்டுனாலும் இந்த அளவுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. இப்போ ரெண்டு பாதை இது வரையும் அமைச்சிருக்கிறோம். இதுதான் பெரிய பாதை. மூணாவது பாதை தான் ரொம்ப பெரிய பாதை. முருகர்லேருந்து அம்பாளுக்கு போகிறதுக்கு தான் பெரிய பாதை. அது அதுக்கு தான் இப்போ வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு மாசத்தை இடுப்பு வலிக்குது, மேலே இருந்துட்டு வரேன், வந்துடுறேன் வந்துடுறேன்.
அதான் உன்னை உடைக்க வேண்டாம், இறங்கிட்டுன்னு தான் சொல்றேன்.
இப்போ வந்து ஐயா மேலே இருக்கிறாருமா. இந்த அளவுக்கு மண்ணு போட்டிருக்கோம், பாக்கி நாளைக்கு போட்டுக்கலாம் மண்ணை.
நாங்கள் மண்ணள்ளி கொட்டிக்கிட்டு இருக்கிறோம். மண்ணள்ளி கொட்டிக்கிட்டு இருந்தோம். இப்போ கல் வந்துருச்சு, கல்லை இறக்க போகிறோம்.
வெயில் எப்படி இருக்கு?
வெயில் கடுமையாக இருக்குது தம்பி.
ம்
நைட்டு மழை பெஞ்சதுக்கு இப்போ வெயில் இருக்குன்னா கடுமையான வெயில்.
ம்
சிவன் பார்த்துக்குவாருன்ட்டு தான் நாங்கள் நிற்கிறோம்.
சரி, என்ன பண்ணணும்? மழை வர வைக்கணுமா?
ஆ
மழை வர வைக்கணுமா? என்ன பண்ணணும்?
அதான் வர வர வைக்கணும்.
இல்லை வெயிலை ஆஃப் பண்ணால் போதுமா?
கண்ணை மூடுனாருன்னா தேவலாம். மூடிட்டாரு பாருங்க.
ரைட்டு, அதை குறைச்சிட்டாரு டக்குன்னு. லேசாக வெயில் குறைஞ்சாலும் உடம்புல மாற்றம் தெரியுதுல்ல?
ம்
ஒரு ஒரு கல் இருக்கிற மாதிரி அப்படியே கரெக்டாக போட்டு போகணும்.
அந்த கல் இல்லை, மூணு கல்லு தான் கிடக்கு.
கல் வச்சு கட்டுறதுக்கு களை போட்டுக்கிட்டு இருக்கேன்.
எடுத்து நிமிஷம் விட்டுட்டு போகும். அம்மா என்ன
அதில் பத்தாயிரம் பத்துமா என்னன்னு பார்த்துக்கோங்க.
நெருக்கி போடுவோம், கொஞ்சம் பத்தாம போயிடும்.
ம், நீ வா நீ வான்னுக்கிட்டு என்ன தான் உங்களுக்கு விடாது.
சைடு செவரு கட்ட ஆரம்பிச்சிட்டோம். நான் அந்த நூல் கிட்ட வரை கல்லை எடுங்க முதல்ல, அதை வளர்த்திட்டு கிடக்குங்க. நேராக கட்ட முடியும்.
கல் வச்சு கட்டி இப்போ வந்து மண் அணைச்சிக்கிட்டு இருக்கிறோம். இது மாதிரி அணைச்சாதான் சோறு நல்லா இருக்கும்.
இனிமேல் நம்ம கோயிலில் முள் இல்லாமல் நடந்து வருவாங்கண்ணா. முள் கல் செடி
பாருங்க, கோயில் வேலைலாம் ரொம்ப சூப்பராக நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த கல் போச்சிட்டு இருக்காவோ.
எழுபத்தி இரண்டு செழுவத்தூர் அருள்மிகு ஸ்ரீ சௌந்தர நாயகி அம்மன் சமேத ஜடாயுபுரீஸ்வரர் ஆலயத்தில் இருந்து தெய்வீக இசைக்கடிகாரம் ஒலிக்கும் நேரம்.
நல்லா ஒட்டாங்க, ஒரு காகில கிடக்கு, அரை கிலோ கிடக்கு. எது தேவைப்படும் சொல்லுங்க, எடுத்து தரேன்.
நேரம் மாலை ஆறு மணி.
கரெக்டாக இருக்கா?
அபிராமி அந்தாதி.
இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி ஞாபகம் வருது?
சாணி மிதிக்கிற மாதிரி தான் எனக்கு ஞாபகம். சாணி மிதிச்சு உருண்டை உருட்டி சாணி தட்டுற மாதிரி.
ஆ சரி சரி. இந்த மாதிரி எதுக்கு மிதிக்கிறது?
இது வந்து மண் செட் ஆகிறதுக்கு தான் தம்பி இப்படி மா சேறு குழப்பு மாதிரி குழப்பி வைக்க வச்சா தான் நல்லா செட் ஆகும்.
ஆ ஆ பார்த்து கவனமாக, கீழே கிளாஸ் எதுவும் இருக்கும்.
மூணு நாளா மண்ணு போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
வெயில் எப்படி இருக்கு?
வெயில் கடுமையா இருக்குங்க.
சிவன் கண்ணை மூடினாருன்னா தேவலாம்.
முடியல முடியல பாருங்க. இப்போ
வெயில் தாங்கவே இல்லை.
அக்னி தேவன் கொஞ்சம் கண்ணை மூடினார்னா கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்குங்கிறீங்களா?
ஆமாம்.
அம்பாலேருந்து முருகன் கோயிலுக்கு வந்து எம்சாண்டை போட்டு தும்பிச்சு போட்டு தட்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ முதல்ல அந்த துமிச்சில் போட்டு அடிச்சுட்டு அது ரெண்டாவது தடவை மட்டப்படுத்துறதுக்காக வேண்டி எம்ஜான் போட்டு மட்டப்படுத்துறதுக்காக வேண்டி இந்த துமிச்சில் போட்டு அடிச்சுட்டு இருக்கேன்.
இந்த பிடிக்க.
எம்ஜாண்டு போட்டு அடித்து மா தார் படுத்தா போட்டாச்சு. இப்போ கல் அடிக்கலாம். இப்போ வந்து வேறு டிசைனில் போட போகிறேன். சைடு ரெண்டும் வெள்ளை, நடு சென்ட்ரு சேப்பு. அது இல்லை சாமி, இதை வந்து பார்த்து போங்க. இதை
கல்லெல்லாம் போட்டு சைடெல்லாம் பூசிக்கிட்டு இருக்கோம் இப்போ.
கலவை கலந்து பூச்சி பூசிக்கிட்டு மேலே வந்து தொடச்சிட்டு வரோம். கல் வந்து நல்லா பாலிஷாக இருக்கிறதுக்காக. கேப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் கலவை தான்.
எல்லாம் கொத்தனார் கொத்தனார் வேலை, மேஸ்திரி வேலை தான் நடக்குது.
எத்தனை நாள் எந்த ஊர்? ம் ம் நல்லா ஆப்பெல்லாம் வைக்கிறீங்களா? ஆப்பு கடைசி வரையும் போகிற மாதிரி வச்சு விடுங்க, மேலே வச்சு பூசாதீங்க.
ஆ ஆ கடைசி வரையும் போகிற மாதிரி வைக்கிறோம்.
சரி சரி.
மெனக்கட்டு வைக்கிறோம் பாருங்க.
ம்.
இதெல்லாம் பூசினது வீட்டுக்கு கழுவி வந்துடுங்க. இந்த மாதிரி நல்லா அப்படி வரல வச்சு உள்ள தள்ளிங்கன்னா தான் இந்த கேப் இருந்தாலும்.
அம்மா மேற்பார்வையோட சரிதான். ஆ
எங்க அம்மா மேனேஜர் வேலையோட சரி சாமி, வந்து பார்க்கறதில்ல போகிறதில்ல சரியா.
ஏன்னா அம்மா வந்து அக்கறை காரத்துலேயும் மேற்பார்வை தான், இங்கேயும் மேற்பார்வை தான்.
ஆமாம், இங்கேயும் மேற்பார்வையில் தான் இருக்குது அக்கரகத்துலையும். இந்த பந்தெல்லாம் போடுறாங்களா வந்து கும்பாபிஷேகத்துக்கு அன்னைக்கிட்ட அங்கே பார்வையில் இருந்தது. இப்போ அடுத்து இப்போ எப்படி வேலை செய்கிறாங்கன்னு பார்க்க வந்திருக்கம்மா.
கல் வச்சது யாரு? யார் கலந்தது அதை?
எல்லா பக்கமும் சந்து பதிச்சாச்சு. லாஸ்ட்டு துர்க்கை அம்மா கிட்ட சந்து பதிச்சுக்கிட்டு இருக்கோம் இப்போ.
அந்த என்ன நடக்குது?
பால் காய்ச்சிக்கிட்டு இருக்கிறேங்க, பூஸ்ட் போட்டு கொடுக்கறதுக்காக.
சூடாக ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
எல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இனிமேல் தான் கழுவி விடணும்.
துர்க்காய்மானுக்கும் கீழே சந்து சந்தா இருந்துச்சு. அந்த சந்தாலாம் இப்போ வந்து அடைச்சி பூசிக்கிட்டு இருக்கிறோம். ம் அந்த மாதிரி மட்டமாக போடணும் தள்ளி.
முடிஞ்சு இப்போ துர்க்கைக்கே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ
இப்போ பிரம்மாவுக்கு மட்டும் ஒதுக்கிட்டேன் தனியாக, பிரம்மாவுக்கு மட்டும் தனியாக ஒதுக்கிட்டு.
ஆமாம், பிரம்மாவுக்கு மட்டும் தனியாக ஒதுங்கி இருக்கு. படைப்பே அவர் தான் படைக்கிறது மனுஷனே.
ஆமாம், படைக்கும் கடவுள்.
படைக்கிறவருக்கே ஒன்றும் பண்ணலை, அடுத்த நட கண்டிப்பாக பண்ணி விடுவோம்.
எழுபத்தி இரண்டு செழுவத்தூர் அருள்மிகு ஸ்ரீ சௌந்தர நாயகி அம்மன் சமேத ஜடாயுபுரீஸ்வரர் ஆலயத்தில் இருந்து தெய்வீக இசைக்கடிகாரம் ஒலிக்கும் நேரம்.
இந்த இதை போட்டு அப்படியே தடவி விட்டுரு. இதுக்கு மட்டும்தானே.
நேரம் மாலை ஆறு மணி.
முருகன்லேருந்து அம்பாள் வரைக்கும் ரோடு போட்டு நல்லா ஃபினிஷிங் ஆகிட்டு கடைசியாக வந்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவி விட்டுறலாம்.
அமர்கின்ற கோயில் பெண் குரங்கு ஆண் குரங்குடன் சேர்ந்து வணங்கும் திருவலிதாயம். அத்திருத்தலத்தை சிந்திக்காதவர்களுடைய துன்பம் ஒரு நாளும் தீராது.
குண்டெல்லாம் போட்டு ஒரு வாரம் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ தண்ணி பிடிச்சி நல்லா சுத்தமாக தொ கழுவிட்டு இருக்கிறோம்.
பாருங்க, சிமெண்ட்லாம் போட்டு ஒரு வாரம் நல்லா நல்லா காஞ்சது. ஒரு வாரம் கழிச்சு நீங்கள் கம்ப்ளீட்டாக கழுவி தொடச்சி எடுத்தாச்சு.
பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க, பளிச்சுன்னு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. நடப்பாதை
எப்படின்னா இருக்குப்பா?
பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது தம்பி.
வெள்ளை கல்லும் இந்த சிவப்பு கல்லும் பாருங்க, பார்க்கறதுக்கு செமையா இருக்குது.
தம்பி எல்லா சாமியும் சுற்றுறதை விட சிவபெருமானையும் சேர்த்து சுற்றி வந்துடலாம் தம்பி.
ம்,
நம்ம போட்டுக்க நடப்பாதையில் சேர்த்து எல்லாமே
கண்டிப்பாக.
அம்மாளுக்கு பிடிச்சது பார்த்தீங்கன்னா சிவப்பு கலர் தான்.
ஒவ்வொரு அம்பாலேருந்து சண்டிகேஸ்வரர் வந்து துர்க்கை அம்மன் வந்து துர்க்கை அம்மன்லேருந்து இப்போ முருகருக்கு போய்கிட்டு இருக்கோம். இவருங்க பாதை எவ்வளோ சூப்பராக போட்டிருக்காங்க நடப்பாதை. முருகரை தரிசனம் பண்ணிட்டு முருகர்லேருந்து நேராக போகிற வழியில துர்க்கை துர்க்கை அம்மனை தரிசனம் பண்ணிட்டு சண்டிகேஸ்வரரை தரிசனம் பண்ணிட்டு அம்பாளுக்கு போகலாம் நேராக. துர்க்கையை பாருங்க எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்காங்க. எல்லாம் கனி மாலையாக போட்டிருக்காங்க தம்பி, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
ம்,
முருகன்லேருந்து அம்பாள் வரைக்கும் சிறப்பாக ரோடு போட்டு முடிச்சாச்சு. இதை கட்டி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரை சேர்ந்த நம்மளுடைய மூத்த தம்பதிகள் தான் வந்து இன்னைக்கு வந்து சிறப்பாக வந்து முருகன்லேருந்து அம்பாள் வரைக்கும் வந்து ரோடு போட்டு கொடுத்துருக்குறாங்க. கோயம்புத்தூரை சேர்ந்த மூத்த தம்பதிகள் அந்த ஐயாவுக்கும் அந்த அம்மாவுக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
கோயம்புத்தூரை சேர்ந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் மூத்த தம்பதிகளுக்கு அவங்க குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நம்மளோட சேனலி சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஐயா, இந்த பாதம் அமைச்சு கொடுத்துருக்கோம் எப்படி ஆயிருக்கு?
ரொம்ப நல்லா இருக்குது.
ஆ,
இதுக்கு முன்னாடி கல்லுலேயும் முள்ளையும் தான் போயிட்டு இருந்தாங்க. இப்போ நல்ல ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க. கோயம்புத்தூர் மூத்த தம்பதிகள் அந்த ஐயாவும் அம்மாவும் எந்த வருஷமும் குறை இல்லாத இருக்கணும். பல வருஷம் மனசுக்கு நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும். பாருங்கள், அம்பாளுடைய அருள் ரொம்ப கிடைக்கும். இது நல்லா உதவி பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லது, ரொம்ப நன்றி.
ஐயாவே பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் வந்து இதில் வந்து முள் கல்லெல்லாம் நிறைய கிடக்கும், அதில் தான் போயிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த பாதை போட்டு கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே ஒரு சந்தோஷமா இருக்குது. அவங்களுக்கு மட்டும் இல்லை, வர்ற ப பக்த ஆ
மக்கள் எல்லாருக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாரும் நல்லா எல்லாம் சொல்லிட்டாங்க.
வர்ற சாமி கும்பிட வர்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டை பார்த்துட்டு இது யாரோ ஒரு புண்ணியவாதி செஞ்சுருக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த பாதையில் நடந்து போகிறப்போ அப்படின்னு சொல்லி அவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த மூத்த தம்பதிகளுக்கு வந்து அவங்களும் வந்து அந்த கடவுளோட அருள் கிடைக்கணும்னு அவங்களும் வர்ற மக்களும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வேண்டிக்குவாங்க. இது வந்து வருஷம் ஃபுல்லாக வர்ற மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாளும் வந்து சாமி கும்பிட வர்றப்ப எல்லாம் அந்த மூத்த தம்பதிகளோட ஞாபகம் தான் வரும்.
முள்ளு குத்துறது.
எல்லாருமே வந்து யாரோ ஒரு புண்ணியம் செஞ்சுருக்கிறாங்க, இந்த பாதை போட்டு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு வந்து வாயால் சொல்லாம இருந்தாலும் மனசுக்குள்ளே வந்து எல்லாருமே வாழ்த்துக்கிட்டே போவோம்.
ஐயா இப்போ
இவங்க வந்து வாயார அவங்க சொல்லலைன்னா கூட தம்பி, இந்த சாமி கும்பிட வர்றவங்க வந்து வாயால் சொல்லலைன்னா கூட அவங்க நடந்து போகிற கூட அவங்க மனசு வந்து அவங்க நல்லா இருக்கணும்னு வாழ்த்தும்.
ம்
அது
என்கிட்ட ஒவ்வொரு காலடி எடுத்து வைக்கிறப்பையும் முள் குத்துமா, அடுத்த முள் குத்துமா.
ஆஹ் வைக்கிறப்ப நிறைய முள்ளு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும்.
ஒரு நடம் இது மாதிரி கால் எடுத்து வைக்கிறப்ப கல்லு அடி வைப்போமா, இல்லை முள்ளில் அடி வைப்போமா, செடியில் அடி வைப்போமா, என்னன்னே தெரியாதமா இருக்கும்.
சரி.
ஆனால் ஒன்று இப்போ நடந்து போகிற போது வந்து அவங்க வந்து வாய் விட்டு சொல்லி வாழ்த்தலைன்னா கூட அவங்க நடந்து போகிறப்பெல்லாம் அவங்களோட வாழ்த்து பூரா எல்லாம் மனசுக்குள்ளே அவங்க என்ன நினச்சிட்டு போகிறாங்களோ அது பூரா கோயம்புத்தூர் சேர்ந்த மூத்த தம்பதி ஐயாவுக்கு தான் போய் சேரும்.
ஆ
அது
இப்போ இப்போ ரோடு போட்டு நாங்கள் ஆர பதினஞ்சு நாள் ஆச்சு இந்த வேலை ஆரம்பிச்சு.
ஆமாம்
இப்போ ரோ கல்லெல்லாம் போட்டது பிறகு ஒரு வாரமாக காஞ்சது இல்லை நல்லா.
ஆமாம்,
இப்போ வர்றவங்க எதுவும் சொல்லியிருக்காங்களா இதை பற்றி?
ரொம்ப நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க.
ஆ கேட்டிருப்பாங்களே யார் போட்டதுன்னு.
கேட்ட எல்லாம் அவங்க பிரதோஷத்தை தான் ரொம்ப நல்லா இருக்கு, நன்றி, எல்லாருக்கும் எல்லாம் செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டா.
பரவாயில்ல. இந்த இந்த புண்ணியங்கள்லாம் இந்த கோயம்புத்தூர் மூத்த தம்பதிகள் தான் சேரும் போய் கண்டிப்பாக.
ஆ ஆமாம்,
ஆமா பாருங்க, அவங்க மூத்த தம்பதிகளா இருந்தாருன்னா இன்னமும் வந்து அந்த கோயிலுக்கு சிவன் கோயிலுக்கு செய்யறத வந்து கடவுள் வந்து அவங்களுக்கு ஒரு பாக்கியமா கொடுத்துருக்காங்க.
ஐயா
சிவனுக்கு செய்யறது பாத்தீங்கன்னா எல்லாராலையும் வந்து இதெல்லாம் செய்யவே முடியாது. கட ஆமா,
சிவன் தொண்டு வந்து எல்லாருக்கும் கிடைக்காது தம்பி. நானே கோடி கோடியாக போச்சு பணம் வச்சிருந்தாலும் எனக்கு அந்த வந்து ஞாபகம் வராது, அதை செய்யணுங்கிற மனப்பான்மை வராது.
அந்த ஒரு அருள் கிடைச்சா மட்டும்தான்.
இவர் இது வந்து சிவன் போய் யார் மனசு மூலியமாக நம்ம இடத்துக்கு வரணும், அவங்க செய்யணுங்கிறது எண்ணங்கள் போய் இந்த சாமி போய் அவங்க மனசில் நைட்டு குடியிருந்து அவங்கள்ட்ட சொல்லி அது மூலியமாக தான் இதெல்லாம் வந்து வருதா ஒழிஞ்சு.
சிவனுக்கு ஒரு கல் வாங்கினோம், சிவனோட அருள் இருந்தால் தான் ரொம்ப கிடைக்கும், நல்லது.
எல்லாம் அவன் செயல்.
இது வரைக்கும் யாருமே செஞ்சதில்லை, எல்லாம் அவன் செயல். இது வரைக்கும் கிட்டத்தட்ட மூவாயிரம் வருஷம் ரோடு கீடு எந்த இதுவும் கிடையாது. எல்லாம் இதாக தான். பழைய கோயில் நல்லா இனிமே தான் நல்லா இதாக இருக்கும். கோயமுத்தூர் தாத்தா பாட்டியும் ஐயா ரொம்ப நல்லா இருக்கணும். கடைசி காலம் வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா செஞ்சு கொடுத்தீங்க, ரொம்ப நல்லது. கோயிலுக்கு எந்த இதுவும் இல்லை.
ஐயா இது மட்டும் இல்லையா, இதே அந்த மூத்த தம்பதிகளை வந்து முருகனுக்கும் சுற்றி போட சொல்லியிருக்காங்க.
சரி, ஆ
இதே தம்பதிகள் எவ்வளோ பெரிய ஆ இதே தம்பதிகள் தான் அதையும் சுற்றி போட சொல்லியிருக்காங்க முருகனுக்கும்.
இப்போ இதை செஞ்சவங்க கோயிலே இதே செஞ்சவங்கள அது பாரு, அவங்களுக்கு ஒரு எண்ணங்கள் வந்திருக்கு பாரு மனசுக்குள்ள, இதெல்லாம் செய்யணும்னு.
ஆ ரொம்ப நல்லது. செய்யுங்க. செய்யறதுனால இன்னொன்று யாருமே இது வரைக்கும் செஞ்சது கிடையாது. கிட்டத்தட்ட எத்தனையோ பேர்.
முருகன் வந்து போய் முருகனும் போய் அருள் சொல்லி மூத்த
ஆனால்
அவர் மனசுலேயே கூடி போய் இது மாதிரி எனக்கும் செய்யணும்னு சொல்லி இப்போ அங்கேயும் செய்ய சொல்லியிருக்காங்க அந்த ஐயாவை.
தம்பதிகள் வந்தா ஆஹ் முருகன் ஆமா ஆமா.
இத்தனை வருஷம் எல்லாரும் போட்டு தரேன்னு சொன்னாங்க, யாருமே செய்ய முடியல. உங்கள் இதனால புண்ணியம் எல்லாரும் செஞ்சது ரொம்ப நன்றி, சந்தோஷம்.
சந்தோஷம் ஐயா.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
மறக்காம ஆனந்தி என்ன சொன்னிச்சு அதே மாதிரி செஞ்சிருங்க.